Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ கடை வாசலில் வாதாம் மரம் இருக்கு, ஆனால் அந்த மரம் வந்து கோவிலில் தான் இருக்கணும்னு சொல்றாங்க, இல்லாட்டி குடும்பத்திற்கு ஆகாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இது சரியா? இதுக்கான விளக்கத்தை கொடுங்க நீங்க.
வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் இல்லைன்னு ஒன்றும் மறுக்கலை. ஆனால் இவர் கடை வாசலில் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். கடை வாசலில் வாதா மரம் வைக்கக்கூடாதுன்னு இல்லை இல்லை இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில மரங்களை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டிலன்னா நீங்கள் வீட்டில் பின்னாடி உங்கள் தோட்டத்தில் உங்கள் வயக்காட்டில் அது உங்கள் சௌரியம், அது எதை வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டிற்குள் ஒரு சின்ன தோட்டம் வச்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலப்படி நிலவரப்படி பார்த்தா என்னெல்லாமோ அந்த என்னது ஃப்ளாட் சிஸ்டமாக என்னெல்லாமோ சொல்கிறோம். அதன்படி பார்த்தா ஒரு நாலஞ்சு தொட்டியை வச்சு இப்படிப்பட்ட இதுலேயோ வீட்டிலேயோ ஆமணைக்கு வைக்கக்கூடாது என்பார்கள். ஆமணக்கு ஆமணக்கு தெரியுதா? காரணம் என்ன? இது சாஸ்திரம் சொல்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் வேணா நீங்கள் இது பண்ணிடுங்கோ. இந்த ஆமணக்கில் என்ன அது நல்லா இது பண்ணி பழுத்து அது வெடித்த உடனே அதிலிருந்து வெளியில் வந்து விடக்கூடிய அந்த விதைகள் இருக்கு இல்லையா, அதைத்தான் ஆட்டி எண்ணெய் எடுக்கிறாங்க. அது என்ன மருந்து மறுக்கலை. ஆனால் இந்த ஆமணுக்கு விதை அங்கே வெடித்து அப்படியே கடக்க வீட்டுக்குள்ளே அப்படி நம்ம குழந்தைகள் விளையாட போகிறது. குழந்தைங்களுக்கு அந்த காலம் இல்லை, இந்த காலத்துலேயும் அப்படி தான். அது குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார். அப்படியே அதை விளையாடும் பொழுது இது அம்மா, இது இது அம்மா அப்படின்னு அந்த ஆமணுக்கு விதையை எடுத்து வாயில் போட்டுரும். ஏன்னா அது பல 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 பலன்னு அதை பார்த்தாலே தெரியும் அது விஷம். அது என்ன அரைக்கிற போது தன்மை வேறு, இப்போ இருக்கக்கூடியது விதை வேறு. ஆகவே நினைவில் வைத்து கொள்ளுங்கள், ஒரு சில மரங்களை இப்படி வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதற்கான காரணம் நம்ம குடும்ப நலனுக்காக, ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தகவலை கூட கடை வாயிலில் வாதா மரம் வைக்கக்கூடாது என்று நூல்களில் சொல்லப்படவில்லை. அடுத்த கேள்விங்க.